கோயம்புத்தூர் என்றாலே grinder என்பதுதான் நினைவுக்கு வரும். இந்த ஒரே ஒரு இன்ஜினியரிங் பொருள்தான் இந்தியாவிலேயே கோயம்புத்தூரில் இன்வென்ட் செய்யப்பட்டது. அப்படி ஒரு பாரம்பரியமிக்க தொழிலில் நாங்கள் இருப்பதற்கு நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். அந்த காலத்தில் வீட்டில் பெண்கள் கையில் ஆட்டிக்கொண்டிருந்த கிரைண்டரை சபாபதி என்பவர் ஒரு இயந்திரம் மூலம் அதை தயார் செய்து கொடுத்தார். அதிலிருந்து நாங்கள் படிப்படியாக பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வந்து தற்போது பெண்கள் வீட்டில் சமையல் அறையில் உபயோகப்படுத்தும் டேபிள் டாப் grinder வரை இப்போ நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தற்போது எங்களுடைய தொழிலின் நிலைமை மக்களின் வாழ்வியல் மாறுபாடு காரணமாக தற்போது இந்த எங்கள் grinder தொழில் ஒவ்வொரு வருடமும் சரிவைத்தான் சந்தித்து கொண்டிருக்கிறது. முற்காலத்தில் வீட்டில் அரிசி உளுந்து ஊற வைத்து அரைத்து பெண்கள் வந்து ஆரோக்கியமாக எங்களுக்கெல்லாம் இட்லி தோசை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். பட் இப்போது வந்து இந்த வாழ்வியல் மாற்றங்களினால் மற்றும் வீட்டில் 2 பேரும் வேலைக்கு செல்வதனால் அந்த அரிசி உளுந்தெல்லாம் ஆட்டி இட்லி செய்கிறதுங்கிறது வந்து நின்று போய் கடையில் வந்து ரெடிமேடாக இட்லி மாவு விற்கிறாங்க. அதை வந்து நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் காலையில் வந்து இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழ்வியல் மாறுபாடில் வந்து இது ஓட்ஸு அது மாதிரி சிறுதானியங்கள் அது மாதிரி போனதுனால படிப்படியாக எங்கள் தொழில் வந்து குறைஞ்சிட்டே வருது. முதல்ல வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கோயம்புத்தூரில் எங்கே திரும்பி பார்த்தாலுமே grinder தான் செஞ்சிட்ருந்தாங்க. பட் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா grinder செய்கிறவங்கள வந்து எண்ணி பார்க்க வேண்டியதாக தான் இருக்குது, ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சுங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த போட்டியும் ஜாஸ்தியானதுனால வந்து எங்களுக்குள்ளேயே வந்து போட்டி வந்து லாபம் குறைஞ்சி அதனாலேயுமே நிறைய கம்பெனி வந்து நஷ்டம் அடைஞ்சிட்ருக்குது. எங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த commercial grinder ஓரளவுக்கு மார்க்கெட் நல்லா இருக்குது. ஏன்னா வந்து இந்த இட்லி தோசை வந்து ஒரு ஆல் இண்டியா உணவாக மாறுனதுனால அந்த கிரைண்டர்ஸ் வந்து இப்போ பெரிய grinder commercial grinder வந்து ஹோட்டல்லலாம் நிறையா வாங்குறாங்க. இட்லி மாவு இல்லாமல் இந்த grinder வந்து மசாலா பொருளாக யூஸ் பண்ணுறதுக்கும் இது பண்ணுறாங்க. ரெண்டாவது தோசைங்கிறது வந்து அமெரிக்காவில் வந்து பயங்கர ஃபேமஸாக இருக்குது. நான் கேள்விப்பட்ட ஒரு அமெரிக்காவில் ஒரு கடையில் வந்து ஈவன் அமெரிக்கன்ஸும் கூட க்யூவில் நின்று தோசை வாங்கிட்டு போகிறதா கேள்விப்பட்டேன். இதெல்லாம் கேட்குறப்ப எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஆனால் அதே சமயம் வந்து இந்த நாளுக்கு நாள் வந்து இது குறைஞ்சிட்டு வருது தொழில். அதே மாதிரி எங்கள் தொழில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து இந்த கொஞ்சம் கல் பிரச்சனை இருந்ததுங்க. அப்புறம் மூலப்பொருள் விலையேற்றம் இருந்தது. தற்சமயம் இந்த மின் உயர்வும் எங்களுக்கு ஒரு பெரும் சுமையாக இருக்குது. அதே போல் முதல்ல வந்து எங்களுக்கு வந்து grinder வந்து GST 5% இருந்ததுங்க. இப்போ ரீசெண்டாக அது வந்து 18% பண்ணிட்டாங்க. அதுவும் எங்கள் தொழிலை மிகவும் பாதிக்குது. ஸோ எங்கள் கவர்மெண்ட் வந்து இந்த மின் கட்டண உயர்வையும் குறைச்சி ஜிஎஸ்டி வந்து பழைய மாதிரி 5% இல்லை அட்லீஸ்ட் ஒரு 12% கொண்டு வந்து கொடுத்தா எங்கள் தொழில் மறுபடியும் உயிர் பெறறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு அரசு ஆவணம் செய்ய வேண்டும். இந்த தொழில் விட்டாச்சுன்னா இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் லேபர்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த தமிழ்நாடு லேபர்ஸும் கிடைக்கிறது இல்லைங்க. எல்லாமே வடமாநில தொழிலாக தான் நம்பி நாங்கள் இருக்கிறோம். கோயம்புத்தூர் தமிழ்நாட்டிலேருந்து வந்து யாருமே புதுசாக இந்த தொழிலுக்கு வர்றதில்லை. எங்கள் தொழிலை விட்டு வெளியேறியவர்கள் நிறைய பேர் வந்து மாட்டு தொழில் செஞ்சிட்ருக்காங்க. இதில் வருத்தமான செய்தி என்னென்னா, சில பேர் மறுபடி முதல்ல வந்து எங்கள் தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலாளியாக இருந்து முதலாளியானவங்க தான் வந்து எங்கள் தொழிலில் நிறைய பேர் இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முதலாளியானவங்க வந்து நஷ்டம் அடைஞ்சதுனால நிறைய பேர் மறுபடியும் பழைய தொழிலாளியாக தான் வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. இது வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தி. எங்கள் கிரைண்டரை உலகத்தில் மற்ற மக்கள்கள் இந்த கிரைண்டரை உபயோகப்படுத்தி ஏதாவது அவங்க உணவு சமைக்கிற மாதிரி இருந்தால் அதை கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து அடையாளப்படுத்தி எங்களுக்கு அந்த சந்தைப்படுத்தி கொடுத்தால் இந்த தொழில் மறுபடியும் உயிர் பெறுவதற்கு மிகப்பெரிய சான்ஸ் உள்ளது.